மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியராகிய நாம் என்கிற இந்த தொலைத்தொடர்பில் இணைந்திருக்கிற உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். இன்று நாம் நம்முடைய மாநிலத்தில் உயர்நீதிமன்றத்தின் பங்களிப்பு, உயர்நீதிமன்றத்தினுடைய அமைப்பை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பிரிவு 217 கீழ் எப்படி நீதியரசர்கள் நியமிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். எல்லா உயர்நீதிமன்றங்களிலும் ஒரு தலைமை நீதியரசர் இருப்பார். அவருக்கு கீழே மற்ற நீதியரசர்கள் இருக்கிறார்கள். ஒரு நீதியரசராக இருப்பதற்கான தகுதிகள் என்ன என்று பார்க்கிற பொழுது கண்டிப்பாக இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், ஒன்று. இரண்டாவதாக, அவர் ஒரு உயர்நீதிமன்றத்திலோ அல்லது நீதிமன்றங்களிலோ குறைந்தது 10 ஆண்டுகள் அவர் ஏற்கனவே பணியாற்றி இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் கண்டிப்பாக நீதிபதியாக இல்லை என்றால் உயர் நீதிமன்றத்தில் குறைந்தது 10 ஆண்டுகள் ஒரு தலை சிறந்த சட்ட வல்லுநராக, ஒரு சிறப்பான வழக்கறிஞராக, அதாவது அவரால் சட்டத்துறை பயன்பெற்றிருக்க வேண்டும் என்கிற அளவிற்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞராக இருக்க வேண்டும். இதுதான் அவருடைய தகுதியாக இருக்கிறது. அப்புறம் உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் 65 வயது வரை பணியில் இருக்கிறார்கள். ஆனால் உயர் நீதிமன்ற நீதியரசர்களுக்கு 62 வயதில் அவர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். இது அவர்களுடைய பணிக்கான விவரம். எப்படி நியமிக்கப்படுகிறார்கள் என்றால், அவர்கள் பொதுவாகவே உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர், சம்பந்தப்பட்ட மாநிலத்தினுடைய ஆளுநர், பொதுவாக ஆளுநர் தனியாக அதை சொல்றது கிடையாது, அந்த மாநிலத்தினுடைய அமைச்சரவை தான் ஆளுநருக்கு அந்த பெயரை பரிந்துரை செய்கிறது. எனவே ஆளுநர், சம்பந்தப்பட்ட மாநிலத்தினுடைய தலைமை நீதிபதி, இவர்கள் அனைவரும் இணைந்துதான் இந்த புதிய நீதியரசர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்களை குடியரசுத் தலைவருடைய பெயரால், ஆணையின் பெயரால் அவர்கள் நீதியரசர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். எனவே இவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ், இவ்வளவு எதிர்பார்ப்புகள் ஒரு நீதியரசராக வரப்போகிறவரிடம் இருப்பது என்பது எதற்காக என்றால், நாட்டினுடைய தன்மை மீது, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆழமான மதிப்பீடுகள் மீது அவருக்கு சரியான புரிதல் இருக்க வேண்டும். அதனால்தான் அவர் வழக்கறிஞராக இருந்து வந்தால் 10 ஆண்டுகள் அந்த உயர்நீதிமன்றத்திலோ அல்லது வேறு உயர்நீதிமன்றத்தில் அவர் மிகச்சிறப்பாக பணியாற்றி இருக்க வேண்டும். அல்லது அவர் நீதியரசராக, குறிப்பாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, கீழ்கொண்டில் இருந்து அவங்க டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்து எலவேட் ஆகி அப்படி மேலே வர்றவங்க. ஸோ அதிலும் அவருடைய பணி மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறது. மிக சட்டத்தில் ஆழமான புலமை கொண்டவராக, மக்கள் மீது ஆழ்ந்த கரிசனை கொண்டவராக, சமூகத்தின் மீது மிகுந்த பற்றுதல் கொண்டவராக இருக்கிற ஒருவரைத்தான் நீதியரசராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் விரும்புகிறது. எனவே நம்முடைய நீதியரசர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் தான் கவனிக்க வேண்டும். சில நேரங்களில் சிலர் குறை சொல்வது உண்டு. ஏனென்றால் இப்படி நீதியரசர்களை தேர்ந்தெடுப்பதிலும் அவர்கள் தலை சிறந்த வல்லுநர்களாக இருந்தாலும் பல நேரங்களில் சாதி, மதம், அரசியல் சார்பு போன்றவை விளையாடுகின்றன என்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அது எந்த அளவிற்கு நம்ம நிரூபிக்க முடியும் என்று நம்மால் தெரியாது. ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள் இருப்பது உண்மை. பல நேரங்களில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த, பட்டியலின பழங்குடியினத்தை சார்ந்த அல்லது சமூகத்தின் சரிபாதியாக இருக்கிற பெண்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களெல்லாம் ஒரு சில சொற்ப எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். நல்ல வசதி படைத்த பாரம்பரியம் கொண்ட உயர் சாதி வகுப்பினர் மிக எளிதாக இந்த நிலைக்கு வந்து விடுகிறார்கள். எனவேதான் இத்தகைய குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. எனவே ஒரு மாநிலம், ஒரு சமூகம் சமூக நீதியை நிலைநாட்டுகிற சமூகமாக இருக்கிற பொழுது ஏறக்குறைய இந்த நான் சொன்ன பட்டியல், பழங்குடியினத்திலிருந்து, பட்டியலின தாழ்த்தப்பட்ட மக்களிலிருந்து, பெண்களிலிருந்து, பிற்படுத்தப்பட்டவர்களிலிருந்து ஓரளவு அவர்களும் தெரிவு செய்யப்பட்டு சரியான போதுமான பிரதிநிதித்துவம் இருக்கிற பொழுதுதான் இந்த நீதிமன்றங்கள் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். எனவே அதனை அரசுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.